வாஸ்து ஆலோசனைகள் இலவசமாக பெறுவது எப்படி அப்படின்னா, ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, அவர்களால் அடுத்த கட்டத்துக்கு போக முடியல, அவர்கள் தாராளமாக ஒரு வாஸ்து ஆலோசனை இலவசமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். மிக மிக நல்லதும் கூட. அதுக்காக ஆலோசனை பெறாமல் இருப்பது தவறு தான். நீங்கள் வாஸ்து மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில். அதே சமயத்தில் ஒரு வீடு கட்ட போகிறோம், ஒரு 20 லட்சம் 30 லட்சம் அதுக்கு அப்பாற்பட்டு எவ்வளவோ இருக்குது. அந்த அமௌண்ட்டுக்கு வீடு கட்டுறவங்க ஒரு யூடியூப் பார்த்தோ ஒரு புக்கு பார்த்தோ அல்லது ஃபோனில் இலவச ஆலோசனை கேட்டு வீட்டை கட்டுவது என்பது ஒரு உடம்பு சரியில்லாமல் போய் டாக்டர்கிட்ட ஃபோன்லேயே கேட்டு அதை மருத்துவம் பார்த்தா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கும். நீங்கள் இலவசமாக சாதித்து விட்டதாக நினைத்து கொள்ளலாம், ஆனால் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாவீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏன் அப்படின்னா, நேரில் வந்து பார்த்தாலே சில விஷயங்கள் கண்ணுக்கு புலப்படாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஃபோனில் இலவச ஆலோசனை கேட்டு கேட்டு அதைப்படி வீடு கட்டுறது என்பது அது சரியான முடிவே அல்ல. புத்திசாலிகள் யாரும் இந்த வேலையை பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் பெரிய பெரிய ஆளுகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க டெவலப்மெண்ட்டுக்கு இது ஒரு மிக முக்கிய காரணம். என்ன அப்படின்னா, வாஸ்துக்குன்னு ஒருத்தர் வச்சுக்குவாங்க, பூஜை புனஸ்காரம் அந்த மாதிரி இதுக்கு ஐயரை ஒருத்தர் பெர்ஃபெக்டாக ஆளை செலெக்ஷன் பண்ணி பெர்மனெண்ட்டாக வச்சுக்குவாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஆள் அவங்கள்ட்ட இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த டயத்தோட வேல்யூ தெரியும். நம்ம மிடில் கிளாஸ் ஏழைகள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அவர்கள் கொடுக்குற 5000 10,000 நம்மளே மிச்சப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் பார்த்து புக்கை பொழுதுக்கு உட்காந்து படித்து நம்மளே பண்ணிட்டோம்னா அந்த 5000 10,000 மிச்சம் நம்ம நினைக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய தவறு. நமக்கு அந்த டயத்தோட வேல்யூ இன்னுமே தெரிய மாட்டேங்குது. பணத்தை மதிக்கிறவனுக்கு அந்த டயத்தை மதிக்கிறதே இல்லை. பணத்தை நம்ம எப்படி வேணாலும் நம்மளால் சம்பாதிக்க முடியும். பாடுபட்டாலும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலும் இறைவன் நமக்கு பணத்தை கொடுத்தே தீருவார். ஆனால் இறைவனால் கூட கொடுக்க முடியாத டயத்தை நாம் மதிப்பதே இல்லை. பெரிய மனிதர்கள் அதை மதிக்கிறார்கள். அவர்களால் அதனால தான் பெரிய மனிதர்கள் பெரிய மனிதர்களாகவே ஆகி கொண்டிருக்கிறார்கள், இருந்தும் கொண்டிருக்கிறார்கள். நம்மளால் ஆக முடியாததற்கு இந்த இலவசங்களை எதிர்பார்ப்பது ஒரு மிகப்பெரிய தவறு. தயவு செய்து சொந்த வீடு கட்டுபவர்கள் இலவச ஆலோசனை தவிர்ப்பது மிக மிக நல்லது. வாடகை வீட்டுக்காரர்கள் தாராளமாக இலவச ஆலோசனை பெற்று அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கு ஒரு பெரிதும் துணையாக இருக்கும். நன்றி.